மச்சான் விருந்துக்கு ஜீனி சேர்த்துக்கலாம் பாயசத்துக்கு.
மச்சான் விருந்துக்கு சேர்க்குறியாண்ணா பாயசத்துக்காண்ணா?
ஆமாம், பாயசத்துக்கு சேர்க்குறேன், விருந்துக்கும் சேர்க்குறேன் தம்பி.
சரி, அடிச்சு விடு. ஆரம்பம்.
சேமியா வந்து வித்தியாசமாக வறுத்து இடித்து வச்சிருக்கிறோம். பொண்ணு வீட்டுக்காரவங்களுக்கெல்லாம் இது என்ன பாயசம்னே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு இதை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்க போனாங்க. இப்போ வந்து சிக்கனை வந்து மசாலா கூட சேர்த்துக்கலாம்.
என்ன இருக்கு?
பார்க்குறதுக்கு பட்டையை கலப்புதான்ப்பா. ஆனந்தி, முட்டை மசாலா எப்படி இருக்குக்கா? பாத்தியா ஆனந்தி?
என்ன பொண்ணு?
பார்த்தாலே சாப்பிட தோணும். கிராமத்து ரசம் ரெடியாக இருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ செமையாக இருக்குது பார்க்குறதுக்கு.
மச்சான் கல்யாணத்துக்கு இப்போ எல்லாமே விருந்துக்கு சமைச்சிக்கிட்டு இருக்கோம். ஹெட் மாஸ்டர் வந்து இப்போ பாட்டி தான்.
ஆ
பார்த்தாங்க நல்லா.
என்ன என்ன பண்ண அடுத்தது?
என்ன இப்போ அடுத்தது உலை கொதிச்சுட்டு இப்போ அரிசி போட்டுடலாம்.
ஆ போடுங்க போடுங்க போடுங்க.
ஏய் முல்லை போடுங்க தம்பி. சாதம் ரெடி ஆகிட்டு கிரேவி செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
மச்சான் விருந்துக்கு ஜீனி சேர்த்துக்கலாம் பாயசத்துக்கு.
மச்சான் விருந்துக்கு சேர்க்குறியாண்ணா பாயசத்துக்காண்ணா?
ஆமாம், பாயசத்துக்கு சேர்க்குறேன், விருந்துக்கும் சேர்க்குறேன் தம்பி.
சரி, அடிச்சு விடு. கொஞ்சம் கூடுதலாக அடிச்சு விடு. ஆரம்பம்.
சேமியா வந்து வித்தியாசமாக வறுத்து இடித்து வச்சிருக்கிறோம். பொண்ணு வீட்டுக்காரவங்களுக்கெல்லாம் இது என்ன பாயசம்னே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு இதை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்க போனாங்க.
வித்தியாசமான சேமியா.
இது கூடவே நெய்யில் வதக்காத திராட்சை, முந்திரி, ஏலக்காய் தூள், இது மூணையும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதான் மச்சான் விருந்து, பார்த்துக்கோங்க.
பாலி பேக் போய்க்கிறேன் பாலி.
மச்சான் விருந்துக்கு இப்போ கிரேவி ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ கிண்டி விட்டுருவோம், கிண்டி விட்டுருவோம்.
என்ன கிரேவி சாலினு?
இதானா இது? இதான் மாமா இது சிக்கன் கிரேவி.
மச்சான் கிரேவி, மச்சான் கிரேவி.
மச்சான் கிரேவியா சிக்கன் கிரேவியா?
Chicken gravy
தம்பி விருந்துக்கு வந்து நாங்க எல்லாரும் சேர்ந்து சமைச்சிட்டு இருக்கிறோம்.
வேண்டு மாஸ்டர் தம்பி.
ஆ
அப்புறம் சாதாரண மாஸ்டர் நம்ம மாஸ்டர்.
வேணும் உண்டு சாப்பிட உண்டு.
ஆ பாரு, சிக்கன் கிரேவிக்கு மசாலா ரெடி ஆகிட்டு எடுத்து வச்ச மசாலா சேர்த்துக்கலாம். அது கூட இது வந்து இன்னைக்கு ஒரு 300 பேருக்கு சமைக்கிறோம். இன்னைக்கு சிக்கனை வந்து மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா அலசி சுத்தப்படுத்தி வச்சிருக்கிறோம். இப்போ அது கூட நல்லா கிரேவியில் சேர்த்துக்கலாம். அதை
ஆ அடிச்சு அடிச்சு விடுங்க, ஏற்றி விடுங்க.
நான் ரசத்துக்கு எடுக்கவாங்க தாளிச்ச.
ஆ ஆ ஆ ரசம் வந்து கிராமத்து ரசம் மாதிரி இருக்கணும்.
இப்போ வந்து சிக்கனை வந்து மசாலா கூட சேர்த்துக்கலாம். மசாலா கூட சிக்கன் நல்லா கலந்துக்கலாம்.
அந்த பத்தாது. என்னது போட்டு பத்தாது.
அதான் சொன்னா இது அதான் மாதிரி.
கலந்தவொடனே பாருங்க எப்படி இருக்கு. கிரேவி கூட கலந்தவொடனே எப்படி இருக்கு பாருங்க. காலினு கிரேவி கூட கலந்தவொடனே எப்படி இருக்கு சிக்கன்?
ஆ அட்டகாசமாக இருக்கு.
சிக்கன் கிரேவிக்கு தேங்காய், கசகசா ரெண்டையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணி அரைச்சி வச்சிருக்கோம். அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ கிராமத்து முறையில் ரசம் வைக்கிறதுக்கு என்ன சூடாயிருச்சு, கடுகு சேர்த்துக்கலாம்.
ஆமாம், சின்ன சில்வர் வந்து இருக்காமா.
கடுகு நல்லா பண்ணிச்சு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து சோம்பு, ஜீரகம், மிளகு மூணு ஒன்றா சேர்த்து அரைச்சி வச்சிருக்கோம். இது வந்து பூண்டு அரைச்சி வச்சிருக்கோம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பூண்டை சேர்த்துக்கலாம். அது கூடவே இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
கரைச்சி வச்சு தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஆனந்தி, வாடை செம்மையாக இருக்காப்பா.
ம் நல்லா இருக்கும் எண்ணெயிலே வதக்கணும்னா டேஸ்ட்டாக
இது லாஸ்ட்டாக பெருங்காயத்தூள் சேர்த்தோம்னா அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும்.
என்ன கட்டி என்ன இருக்கு?
லாஸ்ட்டாக ஊற்றி போட்டுக்குவோம்.
முட்டை மசாலாவுக்கு வந்து முட்டை வந்து மசாலா கூட சேர்த்து நல்லா கிண்டிக்கலாம்.
என்ன இருக்கு?
பார்க்குறதுக்கு பட்டையை கலப்புதான்ப்பா. ஆனந்தி, முட்டை மசாலா எப்படி இருக்குக்கா? பாத்தியா ஆனந்தி?
என்ன பொண்ணு
சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு.
எப்படி இருக்கு பார்க்குறதுக்கு?
பார்க்குறதுக்கு செமையாக இருக்குது தம்பி.
ம்
சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு தம்பி.
ம் பட்டை கலப்புது.
வர தம்பி, என்னம்மா இருக்குன்னு பார்க்குறதுக்கு பட்டையை கலப்பு செமையாக இருக்குது.
ம்
பார்த்தாலே சாப்பிட தோணும். கிராமத்து ரசம் ரெடியாக இருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ செமையாக இருக்குது பார்க்குறதுக்கு.
ம்
பார்க்குறதுக்கு சூப்பராக சுவையாக இருக்குது. நல்லா மட்டன் தலைக்கறி தாளிச்சா ரெடியாக இருக்குது.
மூடுங்க.
பாருங்கள், சூப்பரான தாளிச்சா ரெடியாக இருக்குது. மட்டன்
ம்
செமையான தாளிச்சா ரெடியாக இருக்குது. சூப்பரான முட்டை கிரேவி ரெடியாக இருக்குது. ஒரு வித்தியாசமான பால் பாயசமும் ரெடியாக இருக்குது. அது கூட சுட சுட வெள்ளை சாதமும் ரெடியாக இருக்குது. அது கூட இந்த வெயிலுக்கு ஏற்ற வெங்காய தயிர் பச்சடியும் ரெடியாக இருக்குது.
எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட்றதுக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஆமாம், என்ன செய்தி? என்ன சம்மந்தியெல்லாம் வந்துட்டாங்களா?
இல்லை பொண்ணு வீட்டிலேருந்து எல்லோரும் வந்துட்டாங்களா மாமா?
எல்லாரும் வந்துட்டாங்க.
சரி மாமா, நாங்கள் சாப்பாடெல்லாம் எல்லாம் ரெடி பண்ணி கரெக்டாக வச்சுருக்குறோம். அவங்க ரெடி ஆகிட்டாங்கன்னா வந்து சாப்பாடு வச்சிடலாம் எல்லாருக்கும்.
அந்த பாத்திரமெல்லாம் பார்த்துக்கிட்டு உடனே சாப்பாடு.
ஆ, சீர்வரிசை ஜாமான் வந்திருக்கு தம்பிக்கு.
ஆமாம்,
அதை பார்த்தோன்னா இப்போ அடுத்து சாப்பாடு வச்சு ஆரம்பிச்சிடலாம்.
சாப்பாடு வச்சிடலாம்.
சரி மாமா.
தம்பி கப்பு அடிப்பா, கப்பு அடிச்சு விடு, கப்பு அடிச்சு விடு, கறி கப்பு.
ஒரு பீஸ் வைக்கவா, ரெண்டு பீஸ் வைக்கணுங்களா?
ரெண்டு ரெண்டு வை தம்பி.
ரெண்டு பீஸ் உள்ளது.
ரெண்டு பீஸ் உள்ளதா? ஒன்று வச்சு விடு, சின்னதா.
ம் ம் ம்
அவ்வளோதான், ரைட். ஒன்று வச்சு விடு.
அதுமாரி உள்ளதில் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா ரெண்டு பீஸ் வச்சிடலாம்.
இன்னும் சின்னதா சின்னதா சின்னதா. ம் ம்
ஓகே.
கூட்டம் கம்மியாக தான் இருக்குது, அதனால கொஞ்சம் மூணு மூணாக வச்சு விடு.
தம்பி மூணு மூணு வச்சு விடு, கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து வச்சு விடு.
கூட்டம் கம்மியாக தான் இருக்குது, மூணு மூணாக வச்சு விடு.
ஒன்று வச்சு விடு.
அவங்க தான் ஃபஸ்ட்டு உட்காருவாங்க, அவங்கள மட்டும்.
யாருனாலும் கேட்டோம். வை வை, எல்லாத்தையும் வச்சு விடு. ஆ, எனக்கு இதில் ஒன்று வச்சு விடு, ஒன்று வச்சு விடு, இதில் ஒன்று வச்சு விடு, சின்னதா அடிச்சு விடு அக்கா மகா.
மூணு மூணு வச்சு நல்லா அடப்பாக இருக்கட்டும் பார்வைக்கு. ம்.
ஆ, அவ்வளோதான்.
இப்போ விருந்துக்கெல்லாம் ரெடி ஆகிட்டு இப்போ சாப்பிட போகிறாங்க.